வணக்கம். Narasimmar வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு. ஆஹ் Perumal பல அவதாரங்கள் எடுத்தார், பத்து அவதாரங்கள் எடுத்தார் அப்படின்லாம் சொல்றோம். கிருஷ்ணரா Avadharam எடுத்தார், ராமரா Avadharam எடுத்தார், அப்படி இப்படின்ட்டுலாம் நம்ம ஸ்லாகிச்சு கொண்டாடிட்டு இருக்கிறோம். கிருஷ்ணரா எடுத்தது மகாபாரதமாகவும், ராமரா எடுத்தது ராம அவதாரமாக அவர் எடுத்தது ராம ராமாயணம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயமாகவும் இங்கெல்லாம் கண்ணில் ஒத்திக்கிற விஷயங்களாக இருக்கு. ஒரு கடவுளாக இருந்து ஒரு மனிதனாக எப்படி வாழணும், ஒரு மனிதன் எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்த ராமாயணம் ஒரு பக்கமாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற சூழ்ச்சிகளையும் வீழ்ச்சிகளையும் தாண்டி எப்படி ஜெயிக்கணும், ஒரு ஜெயிக்கிறதுல யார் பக்கம் நிற்கணும் அப்படின்னு இருக்கிற இந்த விஷயங்களுக்கெல்லாம் உதாரணமாக மகாபாரதமாக இருக்கட்டும். இது எல்லாத்தையும் தாண்டி நரசிம்ம அவதாரம்ங்கிறத நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அவதாரமாக பார்க்குறேன். ஏன்னா இருக்கிற அவதாரங்கள்லேயே மிக குறைந்த நேரங்கள் மட்டுமே எடுத்த Avadharam நரசிங்க பெருமாளுடைய அவதாரத்தை தான். அதை தான் குறைந்த நேரத்துக்குள்ளாரே எடுக்கிறார். அவன் கண்டிஷன் போடுறான். Iranyan வரம் வாங்கிட்டு வந்திருக்கான் மகாவிஷ்ணு கிட்ட, Perumal கிட்ட, நாராயணன் கிட்ட. என்னைய வந்து மனித உருவில் இருக்கிற ஒருத்தன் வந்து கொல்லக்கூடாது, காலையில கொல்லக்கூடாது, நைட்டு கொல்லக்கூடாது, வீட்டுக்குள்ளார கொல்லக்கூடாது, வெளியில கொல்லக்கூடாது அப்படின்னு ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போட்டு வச்சிருக்கான். அவன் போட்டிருக்கிற கண்டிஷன் படி பார்த்தாக்க அவனை வந்து வதமே பண்ண முடியாது, யாருமே அழிக்க முடியாது. ஆஹா, அப்படியா மவன நீனு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரணியனை வீட்டுக்குள்ளாரையும் வதம் பண்ணலை, வீட்டுக்கு வெளியேயும் வதம் பண்ணல, வீட்டு வாசப்படியில உட்கார வச்சு வதம் பண்ற. மனித உறவுல தானே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனித உடலை கொண்டு சிங்க முகத்தோட வந்து, அதனாலதான் Narasinger, Narasimmar அப்படின்னு சிம்மமா வந்து இது பண்றாரு. ஆம்பளையாவும் இருக்கக்கூடாது, பொம்பளையா இருக்கக்கூடாதுலடா, நான் சிங்க முகத்தோட வரேன்டா அப்படின்னு சொல்லி வதம் பண்றாரு. அது எல்லாமே ஒரு நாலரையிலேருந்து ஆறு மணிக்குள்ளார நடக்கிற ஒரு நிகழ்வா இருக்கு. காலையிலயும் இருக்கக்கூடாது, இருட்டும் வந்துடக்கூடாதுன்னு சொல்றீல, இந்த டைம் அந்தி அந்தி பொழுது, சாயங்கால பொழுது இந்தா அப்படின்னு சொல்லிட்டு வதம் பண்றாரு நரசிங்க Perumal. அதனாலதான் மற்ற பெருமாளுடைய அவதாரங்களை விட மகா சக்தி வாய்ந்த ஒரு அவதாரமாக நாம கொண்டாடிட்டு இருக்கிறோம், வணங்கிட்டு இருக்கிறோம். நரசிங்க பெருமாளை யார் ஒருத்தர் தொடர்ந்து வழிபட்டுட்டு வராங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு எதிரியாலையுமே அவங்களை வந்து வீழ்த்தி விட முடியாதுங்கிறது உறுதியிலும் உறுதி அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் சொல்றாங்க. நரசிங்க Perumal உஷ்ணமோட இருக்கிறவர். அந்த உஷ்ணத்தோட இருக்கிற அந்த நரசிங்க பெருமாளுக்கு குளிர குளிர Paanagam நைவேத்தியம் செய்து படைத்து பக்தர்களுக்கு கொடுக்க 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 அது மகா புண்ணியம். நம்ம பாவங்களை போக்குவதுங்கிறது ஒரு பக்கம் இருக்க, நமக்கு பலத்தை, அருட்கடாட்சத்தை அள்ளி அள்ளி தருவார் அப்படிங்கிறதும் இங்க பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்க ஒரு நரசிங்க Perumal சன்னதி இருந்தாலும் சரி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள்ல இருக்கிற நரசிங்கரா இருந்தாலும் சரி, நம்ம சிங்க Perumal கோவில்ல இருக்கிற நரசிங்க பெருமாளா இருந்தாலும் சரி, மதுரை Otthakadai யில இருக்கிற யோக நரசிம்மரா இருந்தாலும் சரி, Padalathiri Narasimmar கோவிலா இருந்தாலும் சரி, எந்த கோவிலா இருந்தாலும், ஸ்ரீரங்கத்திலே ஒரு Narasimmar கோவில் இருக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மலையில ஒரு கோவில் இருக்கு. இப்படி எந்த இடத்துலயா இருந்தாலும் அந்த நரசிம்மரை நீங்கள் வார வாரம் தொடர்ந்து வழிபடுவதை வழக்கமா வச்சுக்கோங்க. பானக நெய்வேத்தியம் தந்து அவரை வணங்கி பக்தர்களுக்கு வரவங்களுக்கு ஒரு பத்தொன்பது பேருக்கு கொடுக்கறத வழக்கமா வச்சுக்கோங்க. இதையும் முடியலையா உங்களுக்கு, வீட்டிலேயே புதன்கிழமைகள்ல வியாழக்கிழமைகள்லன்ட்டு நரசிம்ம காயத்ரியை சொல்லி வீட்டிலேயே ஒரு சின்ன ஒரு சொம்புல பானகத்தை நைவேத்தியம் பண்ணி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்த தடைகள் தவிடுபொடியாயிரும், கவலைகள் காணாம போயிடும், துக்கங்கள்ல இருந்து உங்களை மீட்டு கொண்டு வந்துருவார் Narasinger. இந்த உலகத்துல கெட்டது எங்கெல்லாம் நடக்குதோ அதையெல்லாம் வீழ்த்தி நல்லவர்களை வாழ வைப்பது தான் நரசிம்மருடைய வாக்கு. அந்த நரசிம்மரை வாழ்க்கையில நாம கெட்டியாக பிடித்து கொண்டு தொடர்ந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வருவோம். Narasimmar நம்மை உய்யச் செய்வார், வாழச் செய்வார், வளரச் செய்வார், நம் சந்ததிக்கும் அருள் கொடுப்பார் நரசிங்க Perumal. வணக்கம்.